அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவா உடனே கபூல் செய்கிறான். மேலும் பக்கத்தில் ஒரு வானவர் நின்று கொண்டு யா அல்லாஹ் இவருக்கும் நீ அதே போல் கொடு அப்படின்னு துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க கடுமையான சோதனையில் இருக்கும்போது இந்த ஒரு இஸ்முல் ஆலத்தை ஓதுனாங்க. அல்லாஹு தாலா அவங்களுக்கு உடனே கபூல் செஞ்சான். அவங்களுடைய துவாவை கபூல் செஞ்சு அவங்களுக்கு வந்து அதில் வெற்றியும் கொடுத்தான். அதாவது பத்ரு போரின் போது நைட்டு ஃபுல்லாக ரசூல்லாஹ் வந்து இந்த ஒரு துவாவை தான் ஓதுனாங்க. ஓதி இறைவனிடத்தில் மன்றாடி துவா செஞ்சாங்க. அல்லாஹு தாலா பத்ரு களத்தில் வந்து அவங்களுக்கு வெற்றியை கொடுத்தான். அதாவது இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இஸ்மையும் ப்ளஸ் இந்த துவாவையும் ஓதுனாங்க. இஸ்முல் ஆலம்னா என்ன? இஸ்முல் ஆலம் அப்படின்னா நம்ம அந்த இஸ்மு ஓதி கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் உடனே அந்த துவா வந்து கபூல் ஆகிடும். அதான் இஸ்முல் ஆலம். அந்த என்ன இஸ்முல் ஆலத்தை கேட்டாங்க அப்படின்னா, யா ஹையூ யா கையூம், யா ஹையூ யா கையூம் பி ரஹ்மதிக அஸ்தாயிஸ், யா ஹையூ யா கையூம் பி ரஹ்மதிக அஸ்தாயிஸ், யா ஹையூ யா கையூம் பி ரஹ்மதிக அஸ்தாயிஸ். ரொம்பவும் ஒரு பலம் வாய்ந்த ஒரு திக்கர். நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். இந்த திக்கரை ஓதணும் அப்படின்னா அல்லாஹு தாலா மறைமுகமான உதவியை நம்மளுக்கு தருவான். மேலும் நம்மளுடைய எதிரிகள்லேருந்து நம்மளுக்கு பாதுகாப்பு வழங்குவான். மேலும் நம்ம எந்த தேவைக்காக எந்த நாட்டத்துக்காக இந்த ஒரு துவா ஓதுறோமோ அதை அல்லாஹு தாலா நம்மளுக்கு உடனே கொடுத்துருவான். அப்படிப்பட்ட ஒரு பலம் வாய்ந்த ஒரு சின்ன ஒரு துவா தான் இந்த துவா. இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு ஓதுங்க. அதாவது இப்போ நம்ம திக்கரை ஓதுறோம் அப்படின்னா இப்போ 1,00,000 தடவை நம்ம இந்த திக்கரை ஓதுனாலுமே அதோட பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த திக்கரை நம்ம உணர்ந்து ஓதணும். இப்போ ஒரு முறை வந்து ஓதுனாலுமே அந்த இதை நம்ம அந்த திக்கரை உணர்ந்து நம்ம ஓதுனோம்னா அல்லாஹ் தாலா அதுக்கு பதிலளிச்சிருவான். ஓ, நான் இவ்வளோ ஓதுனனே, நான் 1,00,000 முறை ஓதுனனே, ஆனாலுமே எனக்கு வந்து கபுல் ஆகலையே அப்படின்னு சொல்கிறதுல வந்து இது ஃபாய்தா கிடையாது. அப்போ அந்த திக்கரை எப்போவுமே திக்கரு ஓதுறது அப்படிங்கிறது நம்மளோட மைண்ட் வந்து அந்த திக்ரில் மட்டும்தான் இருக்கணும், வேறு சிந்தனைக்கு போகக்கூடாது. அந்த கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக இருக்கணும். இந்த நம்ம இப்போ என்ன கேட்குறோம் அப்படிங்கிற அர்த்தம் நம்மளுக்கு தெளிவாக தெரியணும். அந்த திக்கரை நம்ம உணர்ந்து கேட்டோம் அப்படின்னா தான் அதுக்கான அந்த திக்கருக்கான இதுவே வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் எப்போவுமே திக்ர் ஓதுறோம் அப்படிங்கிறது எண்ணிக்கையை பொறுத்து கிடையவே கிடையாது. அந்த ஓதுற தக்குவாவும் இஹ்லாஸையும் பொறுத்தது தான். அதனால் குறைவாக ஓதுனாலுமே இறைவனை முழுமையாக இது பண்ணி தக்குவாவோட இஹ்லாஸோட வேறு எந்த சிந்தனைக்குமே போகாமல் இதை இந்த வார்த்தையின் மூலமாக உன்னை நான் நெருங்குறேன், இந்த வார்த்தையோட இதை வச்சு நான் உன்கிட்ட கேட்குறேன், எனக்கு உதவி செஞ்சிருடா ரஹ்மானே அப்படின்னு அல்லாஹ் அழைச்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுக்கு வெற்றி அப்படிங்கிறத இறைவன் கொடுத்துருவான். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு சின்ன திக்கர். இந்த திக்கரை அதிகமாக ஓதிக்கோங்க. இன்னொன்று, எனக்கு வந்து ரிஸ்கில் வந்து எனக்கு அபிவிருத்தி இருக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து பணம் வந்து கையிலே தங்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு திக்கரை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்கில் வந்து அல்லாஹு தாலா பரக்கத் செய்வான், வறுமை அப்படிங்கிறத தரவே மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு ஒரு மனிதர் வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ரொம்ப வறுமை வந்து என்னை ஆட்கொள்ளுது, அதுக்கு நான் என்ன பண்ணுறது, எனக்கு ஏதாச்சும் ஒரு திக்கரை வந்து கற்றுக் கொடுங்க செல்வம் வர்ற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் வந்துட்டு இந்த ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க. அது என்ன திக்கர்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சின்ன திக்கர் தான். மீசான் தராசில் அதிகமான நன்மைகளை பெற்று தரக்கூடிய ஒரு திக்கர். அதாவது சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி சுப்ஹானல்லாஹில் அலீம், சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி சுப்ஹானல்லாஹில் அலீம். அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து துதி செய்கின்றேன், கண்ணியமிக்க அல்லாஹ்வை துதிக்கின்றேன். இந்த ஒரு வார்த்தையை கற்றுக் கொடுக்குறாங்க. உடனே அவர் அந்த மனிதர் வந்து போயிடுறாங்க. போயிட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறமா வந்து ரசூலாட்ட சொல்கிறாங்க, இப்போ வந்து நான் செல்வ நிலையில் வந்து இதாக இருக்கேன், பரக்கத்தாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த வார்த்தையோட இது வந்துட்டு அந்த அளவுக்கு இந்த வார்த்தைக்கு வந்து இறைவன் நன்மை வச்சுருக்கான். ஏன்னா நன்மை தீமை நிறுக்கப்படுற தராசில் இந்த வார்த்தை அவ்வளோ கனமானது. அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா இந்த வார்த்தைகளுக்கு வந்து நன்மை கொடுத்துருக்கான். ஏன்னா மலக்குமார்கள் அனு தினமும் சொல்லிக்கிட்டு இருக்க வார்த்தை இந்த வார்த்தை, அல்லாஹ்வை போற்றி நான் துதிக்கிறேன், கண்ணியமிக்க அல்லாஹ்வை வந்து நான் துதிக்கிறேன் அப்படின்னு அவனோட புகழை அவனுக்கு நான் பறைசாற்றுறது. இந்த ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தவறுகள் அல்லாஹ்விடத்துல மன்னிக்கப்படும். நம்ம நிறைய வீடியோஸில் பார்க்குறோம், நம்மளுடைய தவறுகள் மன்னிக்கப்பட்டுருச்சு, நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுருச்சு அப்படின்னாவே அல்லாஹ் நம்மளுக்கு வந்து அவனோட செல்வத்தை வழங்கிடுவான். அல்லாஹ்வே வந்து என்ன சொல்கிறான், இஸ்திக்ஃபார் செய்கிறதுனால முத முத அல்லாஹ் எதை தருவான் நம்மளுக்கு? நம்மளுக்கு செல்வத்தை தருவான். அடுத்து பூமியில் மழையை பொழிய வைக்கிறேன், அடுத்து குழந்தை செல்வத்தை கொடுக்குறேன் அப்படின்னு அல்லாஹ் தாலாவே தன்னோட திருமறையில் சொல்கிறான். அப்போ இஸ்திஃபார் நம்ம செஞ்சோம் அப்படின்னாவே நம்ம என்ன இறைவன்கிட்ட கேட்குறோமோ அது நம்மளுக்கு கபுலாயிரும். இந்த திக்ரை ஓதுனா வந்து அம்பானி ஆயிடலாமா, அதானி ஆயிடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்காதீங்க. அல்லாஹ் நாடுனா அவங்கள விடவும் ஆகலாம். ஆனால் உண்மையான செல்வம் அப்படிங்கிறது யார்கிட்டேயுமே கையேந்தாமல் எனக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மையான செல்வம். அதை மட்டுமே விரும்புங்க. பேராசை அப்படிங்கிறது எப்போவுமே பெரும் நஷ்டத்தில் தான் நம்மளை போய் விடும். அதனால செல்வம் அப்படிங்கிறது நம்ம போய் பிற இடத்துல எனக்கு வேணும் அப்படின்னு நிற்காம, அல்ஹம்துலில்லா எனக்கு அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கான், இதை வச்சு எனக்கு அல்லாஹ் இதை வச்சு எனக்கு எல்லாத்துக்குமே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செல்வ நிலையை அல்லாஹ் நம்மளுக்கு தந்தாவே போதும், நம்மளோட வாழ்க்கை சந்தோஷமான நிலைமையில இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால் இந்த ரெண்டு திக்ரையுமே எப்போ உங்களுக்கு நேரம் இருக்கோ அப்போ எல்லா நேரத்துலையுமே ஓதுங்க. மெயினாக தொழுகை, ஃபர்லான தொழுகைக்கு பிறகு அதிகமாக ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எந்த அலான ஹாஜத்துக்களை கேட்டாமல் நம்மளுக்கு தந்துடுவான். அது மட்டும் இல்லாமல் கிட்ட மட்டுமே கேட்டு பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்குவானாக என்று துவா செய்தவளாக விடைபெறுகிறேன். வ ஆஹிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.